இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை என் அடையாளம் தமிழன். நான் தமிழ் பேரினத்தின் மகன். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மகன். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பம் அன்பே அவரது வழியாம் என்று எங்களுடைய தாத்தன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியது போல என் தலைவன் வருகிறான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகிற்கு. அப்படிப்பட்ட உலகில் முதல் மாந்தன் தமிழன். அவன் பேசிய முதல் மொழி தமிழ். இந்த பெருமை உனக்கு இருக்குமானால் என்னோட நில். இல்லை நீ திராவிடன் என்று நினைக்கிறவன் அவனோடு நில். இந்த கோட்பாடு தான் இங்கே போர், இந்த கோட்பாடு தான் இங்கே சண்டை. திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணல்ல, திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்ணல்ல. தமிழ் தேசியத்தின் கொடிய புண் திராவிடம். இதை கவனிச்சு வச்சுக்கிட்டு நிக்கணும். தமிழர்களுக்கு இவர்களெல்லாம் அடையாளங்கள். இதுவல்ல நம் அரசியல் வரலாறு. முதன் முதலாக என் தாய்மொழியை ஒருவன் குழிந்து ஆ என்று எழுத தொடங்கி அந்த முதல் எழுத்தில் தொடங்கியது என் இனத்தின் அரசியல் வரலாறு. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும், அந்த இடத்தில் தொடங்கியது. எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனத்தின் அரசியல் இருக்குது. ஆதியில் காடுகளில் இருந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அப்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திலும் என் வீரமும் என் அரசியலும் இருக்குது. சும்மா வந்துகிட்டு இங்க வந்து இது இந்த 50 ஆண்டுக்குள்ள என்னுடைய 50,000 ஆண்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை சுருக்குவது என்பது தமிழர் வரலாறே அவனுக்கு இந்தியர் திராவிடர் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியை தமிழர் வரலாறு தமிழர் தொன்மம் என்று சொல்ல எவனுக்கும் நாக்கு வராது. இந்திய நாகரிகம் என்பான், திராவிட நாகரிகம் என்பான். நாம மட்டும் இல்லை என்றால் மூடி இருப்பான். இப்ப நம்ம இருக்கிறனால என்னென்ன அது கொஞ்சம் மெதுவா தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடு வந்தான் ஒருத்தன் தமிழிலும் ஓதப்படும். வச்சு வெளுத்து விட்டுருவன்ட்டேன். ஏடா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியாவில் கேட்டேன், தமிழிலும் ஓதப்படும். டேய் என்னடா என் இறைடா, என் மொழி தமிழில் மோதணும். என்னென்னமா பண்ணி பார்த்தானே, வழியே இல்லாம ஓதிட்டு தான் திரும்பினாங்க.